இந்த அடிப்படையில் ஒரு தற்காலிக ஏற்பாடு அவையால பராமரிக்கலாம், அவையால துப்புரவு செய்யலான்றது தெரியுது. ஏன்னா வலிவடக்குல மட்டும் ஆயிரக்கணக்கான காணிகள் அவ்வாறு அடையாளப்படுத்தி இருக்கு.
அந்த காணிகளை போய் எடுக்க வேறு அனுமதி அரசாங்கத்தின்.
இல்ல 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 சார், இவை எடு இல்ல இவை எடுக்க சொல்ல இல்லை, இவை நோட்டீஸ் பண்ணிட்டு இங்க ஏதாவது ஒரு உரிமையாளர் இருப்பேன். எந்த காணிக்கும் உரிமையாளரோ அல்லது ஒரு பராமரிப்பாளரோ என்று சொல்ற எவரும் இல்லாமல் இல்லை. நீங்கள் ஏதோ ஒரு மாங்காய் தாங்காய் எடுக்க முடியாது. ஆகவே நோட்டீஸ் பண்ணி அவைக்கு ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பி அவர்களுடைய அனுமதியோடையே அங்கே இருக்கிற வறிய மக்களுக்கு எந்த காணியும் யாரும் இப்ப கள்ள உறுதி முடிக்கலாம். ஆகவே இந்த அடிப்படையில் ஒரு தற்காலிக ஏற்பாடாக கொடுத்தோம். இல்லாட்டி இவர்கள் கிளீன் பண்ணி தந்தாலும் ஓகே. ஏன்னா நாங்கள் மிக குறைஞ்ச டெங்கை மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கோம். இந்த வருஷம் கிட்டத்தட்ட கைட்ஸ் மருதங்கேணி காரைநகரை விடவே குறைவாக தெளிப்பட மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறோம் இதுல. ஆகவே இந்த மாரி காலத்துக்கு நாங்கள் இப்போ சிக்கன் குனியாவும் தொடங்கி இருக்கு. இப்போ வேறு இடங்கள்ல ஜூன் மாதம் இலங்கையில டெங்கு பீக்குக்கு போய் கொண்டிருக்குது. வடமராட்சி பிரதேசத்துல டெங்கு குறையவே இல்லை. ஆகவே இந்த அடிப்படையில இது செய்து தந்தால்தான் சார் எங்களுக்கு டெங்கை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதாக இருக்கும். பிரதேச